Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மன் வரலாறு பற்றி பார்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா பகுதி டூ. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து அம்மனோட வரலாறு என்னன்றது நமக்கு தெரியும். இந்த அம்மனை வேண்டுனா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சற்று தூரத்தில் பார்த்தால் விளக்கு ஒளி தெரிந்தது. அச்சமயம் கணவனிடம், என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்தில் மனிதர்கள் இருப்பார்கள், அங்கு மருத்துவச்சியும் இருப்பார்கள். தயவு செய்து அழைத்து வாருங்கள். நான் எங்கும் போக மாட்டேன், இங்கேயே அமர்ந்திருக்கிறேன் என்று உறுதிபட கூறினாள். கணவன் வேறு வழியின்றி அவளை அங்கே அமர வைத்துவிட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி போனான். மிகுந்த ம மன வருத்தத்துடன் வேறு வழியின்றி வெளிச்சத்தை நோக்கி சென்று மருத்துவச்சியின் வீட்டுக்கதவை தட்டினான். அவரிடம் நிலைமையை எடுத்துச் சொல்ல அவளும் மருத்துவத்துக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு அந்த ஊர் தலையாரி இன்னும் சில முக்கியஸ்தர்களை அழைத்து கொண்டு மனைவி இருந்த இடத்திற்கு அனைவரும் போனார்கள். அங்கு வந்து பார்த்த பொழுது மனைவியை காணவில்லை. இது என்ன இறைவா மனவேதனை என்று அனைவரும் வருந்தி வருந்தி கொண்டிருந்தனர். அப்பொழுது மருத்துவச்சி, ஆஹா, நான் கண்ட கனவு பலித்து விட்டது, என் கனவு நிஜமாகிவிட்டதே என்று யோசிக்கத் தொடங்கினாள். அப்பொழுது அவர்கள் அங்கு கண்ட காட்சி உடம்பு சிலிர்க்க வைத்தது, இரத்தம் உறைய வைத்தது. அங்கு அவர்கள் கண்ட காட்சி, அவனது மனைவியும் பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்ததைக் கண்டு கதறி உடனே அந்த மருத்துவச்சியிடம், அம்மா, தாங்கள் கண்ட கனவு பலித்துவிட்டது என்று கூறினீர்கள். தாங்கள் என்ன கனவு கண்டீர்கள், என்ன நடந்தது என்று சற்று விளக்கமாக கூறுங்கள் என்று கேட்டான். உடனே அவர் கூறினார், நீ மனைவியை விட்டு வந்தவுடன் ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை நீட்டி கொண்டு வந்தது. அது கண்டு அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு என்று அந்த கரிய உருவத்திடம் கெஞ்சினாள். ஆனால் அந்த கோர உருவமும் விடமாட்டேன். விடாமல் அவளை துரத்தியது.
அந்த நேரம் அவளுடைய போராத காலம். அவள் அங்கிருந்து மாட்டுச்சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்து உயிர் விட்டாள். அதே நேரத்தில் அவள் உடலிலிருந்து உயிர் பிரிந்தது. ஒரு பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாக தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடனும் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிளந்து அந்த பெண்ணின் காலடியில் போட்டு விடுகிறது. இதுவேதான் நான் கண்ட கனவு என்று அந்த மருத்துவ மூதாட்டி அவள் கணவனிடம் கூறினாள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பா பகுதி இரண்டில் நான் வந்து பாதி கதையை தான் சொல்லியிருக்கேன். இன்னும் பகுதிகள் பார்த்திங்கன்னா வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பா இந்த ப இதை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்க்காதவங்க தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு பார்ட்டையும் பார்த்து பார்த்துருங்க. நம்ம கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள், அதையும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். Thank you.